நடக்க இருக்கும் தேர்தல் எல்லார் மத்தியிலேயுமே அடுத்து யார் மந்திரியா இருக்க போறாங்கிற ஒரு எதிர்பார்ப்பையும் ஆவலையும் தூண்டியிருக்கு. ஆனா கடந்த இருபத்தி மூணு ஆண்டுகளா யாரெல்லாம் மந்திரியா இருந்திருக்காங்க அப்படிங்கறதான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஒரு லட்சத்து எழுபத்தி மூணாயிரத்து இருநூத்தி அறுபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட லடாக் தான் இந்தியாவிலேயே பெரிய நாடாளுமன்ற தொகுதி. பத்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட டெல்லி சாந்தினி சவுக் தான் சிறிய நாடாளுமன்ற தொகுதி. வாக்காளர்கள் எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்தா லட்சத்தீவு தான் மிக சிறிய தொகுதி. உத்தரப்பிரதேசத்தில் தான் அதிகபட்சமாக எண்பது தொகுதிகள் இருக்கு. இந்த மாநிலத்தை சேர்ந்த ஆறு பேர் பிரதமராக பதவி வகித்திருக்கிறாங்க. நம் நாட்டுல முதல் முறையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஓட்டுப்பதிவுக்கு மின்னணு இயந்திரம் பயன்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க மின்னணு இயந்திரம் மூலமே ஓட்டுப்பதிவு நடந்தது. இதுவரை இருந்த பிரதமர்களில் மிகவும் வயதானவர் மொரார்ஜி தேசாய். பிரதமரான போது இவருக்கு எண்பத்தி ஒரு வயது முடிந்து இருபத்தி மூணு நாட்கள் ஆகியிருந்தது. காங்கிரஸ் அல்லாத முதல் பிரதமரும் இவர்தான். மிகவும் குறைந்த வயதில் பிரதமர் ஆனவர் ராஜீவ் காந்தி. பிரதமரான போது இவருக்கு நாற்பது வயது முடிந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் ஆகியிருந்தது. நாடாளுமன்றத்தில் இதுவரை இருந்த எம்பிகளில் மிகவும் வயதானவர் ஐக்கிய ஜனதா தளத்தைச் சேர்ந்த ராம் சுந்தர் தாஸ். எண்பத்தி ரெண்டு வயதான இவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் காஜிபூர் தொகுதியில் இருந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாநிலங்களவையில் இதுவரை இருந்தவர்களில் வயதான உறுப்பினர் மணிப்பூர் மாநிலத்தைச் சேர்ந்த ரிஷாக் கெய்சிங். இவரும் எண்பத்தி எட்டு வயதில்தான் மாநிலங்களவைக்கு எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். ஐந்து வெவ்வேறு தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் என்ற பெருமைக்கு உரியவர் மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரைச் சேர்ந்த இவர் பாலராம்பூர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் குவாலியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு, புதுடெல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் எண்பது, காந்தி நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, லக்னோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி நான்கு ஆகிய தொகுதிகளில் இருந்து பத்து முறை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். மக்களவையில் இதுவரை இருந்த எம்பிகளில் மிகவும் இளையவர் துஷ்யந்த் சௌதலா. முன்னாள் துணை பிரதமர் தேவிலாலின் கொள்ளு பேரனான இவர் தனது இருபத்தி ஆறாவது வயதில் இரண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்களவைக்கு சென்றார். இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் பத்தொன்பதாம் ஆண்டு வரையிலான பதினாறாவது நாடாளுமன்றத்தில் அதிகபட்சமாக அறுபத்தி ஆறு பெண்கள் எம்பிகளாக இருந்தனர். நீண்ட காலம் பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. இவர் அந்த பதவியில் ஆறாயிரத்து நூத்தி முப்பது நாட்கள் இருந்துள்ளார்.
குறைந்த காலம் பிரதமராக இருந்தவர் குல்சாரி லால் நந்தா. இவர் இருமுறை தலா பதிமூணு நாட்கள் இடைக்கால பிரதமராக பதவி வகித்திருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினராக நீண்ட காலம் பணியாற்றியவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த இந்திரஜித் குப்தா. இவர் பதினோரு முறை மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நீண்ட காலம் மத்திய மந்திரியாக இருந்தவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சுவரன் சிங். இவர் இருபத்தி மூணு ஆண்டுகள் கேபினெட் மந்திரியாக பதவி வகித்திருக்கிறார். இந்தியாவில் அதிக தேர்தல்களில் போட்டியிட்டவர் என்ற பெருமைக்கு உரியவர் தமிழகத்தைச் சேர்ந்த தேர்தல் மன்னன் பத்மராஜன். ஆனால் இவர் ஒரு முறை கூட வெற்றி பெற்றதில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது குஜராத் மாநிலம் கிர் வனப்பகுதியில் உள்ள பனேஜ் என்ற இடத்தில் கர்ஷன் தாஸ் என்ற ஒரே ஒரு வாக்காளருக்காக ஒரு வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டது.